மும்பை நாகர்கோவில் விரைவு ரயிலை தினசரி விட கோரிக்கை விடுத்து தமிழகத்தில் இருந்து வருகை தந்த கல்லிடைக்குறிச்சி ரயில் பயணிகள் நல சங்கத்தின் தலைவர் கவிஞர் கல்லிடைக்குயில் உமர் பாரூக்கிடம் தமிழ் ஓட்டுநர்கள் சங்கத்தின் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. நெல்லை பகுதியில் உள்ள மக்கள் எளிதில் மும்பை சென்று வர பல்வேறு கோரிக்கைகளை முன்னெடுத்து ரயில் நிறுத்தங்களை தமது சங்கத்தினர் வாயிலாக செய்து வருவதை பாராட்டி அவருக்கு தமிழ் ஓட்டுநர்கள் சங்கத்தின் சார்பாக தாராவியில் பாராட்டு விழா நடைபெற்றது. தாராவி கலைஞர் மாளிகையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தமிழ் ஓட்டுநர்கள் சங்கத்தின் சார்பில் சங்கத்தின் தலைவர் ஆர் ரவிரஜினி சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் ரயிலை தினமும் விட வேண்டும் என்ற கோரிக்கையும், சாளுக்கியா எக்ஸ்பிரஸ் ரயிலை திருநெல்வேலியிலிருந்து செங்கோட்டை வரை நீட்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தென்னிந்திய ஆதிதிராவிட மகாஜன சங்கத்தின் முன்னாள் தலைவர் கே வி அசோக்குமார், திமுக முன்னோடி என் வி சண்முகராசன், மும்பை திராவிடர் கழக தலைவர் பி கணேசன், கல்லிடைக்குறிச்சி ரயில் பயணிகள் நல சங்க ஆலோசகர் அபுல் ஹசன், தமிழ் டிரைவர்கள் சங்க துணைச் செயலாளர்கள் சேர்மன் எஸ் டி கண்ணன், சங்க ஒருங்கிணைப்பாளர் எம் ராஜன், முத்துராமன், தாசே குமார், வில்லியம், கண்ணன், வடிவேலு ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தனக்கு பாராட்டு வழங்கிய தமிழ் ஓட்டுநர்கள் சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு கல்லிடைக்குயில் கவிஞர் உமர் பாரூக் தனது நன்றியை தெரிவித்தார்.